ஆசையில அடுத்த எபிசோட்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, முத்து கோவமா இருந்ததுனால அவங்க ஒய்ஃபை வீட்டை விட்டு துரத்திடுறாரு. காலையில தூங்கிட்டு இருக்கும்போது வீட்டுல ஒரு சின்ன சண்டை நடக்கும்போது மீனாவை பத்தி தப்பா பேசிடுறாங்க. தப்பா பேசணும்னு தூக்கத்துல எழுந்துச்சு, அவ ஒன்னும் வெளியாள் இல்ல, என் பொண்டாட்டி, இனி அவளை பத்தி யாருன்னா இந்த வீட்டுல தப்பா பேசுனீங்க நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவங்க மனைவி கோசம் எல்லார்கிட்டயும் சண்டை போடுறாரு. இதை பார்த்த முத்தோட அப்பா சந்தோஷப்படுறாரு. ஓகே, என்னதான் அவன் அவங்க பொண்டாட்டியை திட்டியிருந்தாலும் ஒரு பிரச்சனை வரும்போது விட்டு கொடுக்காம பேசுறான் பாரு, இப்படிதான் இருக்கணும் கணவன் மனைவினா அப்படின்னு சந்தோஷப்படுறாரு. முத்தை கூப்பிட்டு தனியா, இவ்வளவு பாசம் அவன் மேல வச்சிட்டு இருக்கியே, அதுக்கு ஏன்டா இந்த மாதிரி அவளை வீட்டை விட்டு துரத்துன, சரி போய் அவளை வீட்டுல போய் கூட்டிட்டு வா அப்படின்றாரு. அதெல்லாம் முடியாதுப்பா, அவ எனக்கு மிகப்பெரிய துரோகம் பண்ணியிருக்கா, நான்லாம் அவளை மன்னிக்கவே மாட்டேன், என்கிட்ட சொல்லிட்டு அது பண்ணியிருந்தா கூட நான் சந்தோஷமா ஏத்திருப்பேன், அவ என்கிட்ட சொல்லாம பண்ணிட்டா, இந்த தப்பை நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, முத்து அவர் எப்பயும் போல வழக்கம் போல வெளியில போன உடனே முத்தோட அப்பா மீனாக்கு ஃபோன் பண்றாரு. மீனா ஃபோன் பண் எடுப்பாங்கன்னு பார்த்தா மீனாவோட அம்மா எடுக்கிறாங்க. அதுக்கு எடுத்து ஹலோ மீனான்னு கேட்குறாங்க. சொல்லுங்க ஐயா, நான் தான் பேசுறேன், என்ன விஷயம் அப்படின்றாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் மீனா சொன்னா, மாப்பிள்ளை கிட்ட நீங்களாச்சும் கொஞ்சம் எடுத்து சொல்லலாம் ஐயா, இப்படியே போனா எப்படி ஐயா, என் பொண்ணோட வாழ்க்கை போயிடும், அவ தப்பு பண்ணிருக்காதான் இல்லைன்னு சொல்ல, மன்னிக்கிறது தானே பெரியவங்க குணம், நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லி முத்துவை வீட்டுல வந்து கூட்டிட்டு போக சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்கம்மா நான் பேசுறேன். மீனா இல்லையா, மீனா எங்க போயிருக்கா அப்படின்னாங்க. இல்ல மீனாக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால படுத்துட்டு இருக்காங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா எழுப்பட்டுமா அப்படின்னாங்க. ஐயோ என்னாச்சு அப்படின்னு அவங்க மாமனார் பதறாரு. இல்ல கல்யாண வேலையில அதனால தூக்கம் இல்லாம ஓடி ஆடி வேலை செஞ்சு அதனால உடம்பு முடியல அப்படின்றாரு. முத்துவும் வீட்டுல இருந்து வந்த உடனே மீனாக்கு உடம்பு சரியாத விஷயத்த அவங்க அப்பா முத்துக்கிட்ட சொல்றாரு. முத்துக்கு ஒரே பதட்டம், அவரு எப்படி கேக்குறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காரு.